வணக்கம், welcome back. ஸ்பைடர்மேனோட no way home மூவியோட செகண்ட் trailer பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த செகண்ட் ட்ரெய்லரில் நான் பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான சில பல சீன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்த முதல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஆக்டோ ஆக்டேவிஸை பார்த்தீங்கன்னா பீட்டர் பார்க்கர் வந்து டாக்டர் ஸ்ட்ரேஞ்சோட இடத்துல அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அவரோட டேன்டேக்கல்ஸ், அதாவது அவரோட மெட்டல் ஆர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி காணப்படுது. பிரிட்ஜ் ஃபைட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டோ ஆக்டேவிஸோட ஆர்ம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பனான நிலைமையில தான் ஃபைட் பண்ணுற மாதிரிலாம் காட்டியிருக்காங்க. ஸோ அந்த பிரிட்ஜ் ஃபைட்டப்போ டாக்டர் ஆக்டோ ஆக்டேவியஸை ஸ்பைடர்மேன் பிடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த டேன்டிகல்ஸை வந்து லாக் பண்ணியும் வச்சுருக்கலாம். ஸோ நான் பார்த்த அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ. ஸோ ட்ரெய்லரில் எலக்ட்ரோ அப்பியர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவர் ப்ளூ கலரில் இருக்காது, அதுக்கப்புறம் தான் அவர் எல்லோ கலரில் மாறுறாரு. அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவரோட பவரை வந்து வெளிப்படுத்துகிற நிலையிலையும் பார்த்தீங்கன்னா அவரோட லைட்னிங் வந்து ப்ளூ கலரில் இருந்து அதுக்கப்புறமா தான் எல்லோ கலர் லைட்னிங்காக மாறுது. அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோவோட செஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அயர்ன்மேனோட ஆர்க் ரியாக்டர் மாதிரி ஒரு பவர் சோர்ஸ் ஒன்னோட செஸ்ட்டில் இருக்கிறது நம்ம நல்லாவே விளங்குது. ஸோ இதை வச்சு தான் தி அமேசிங் ஸ்பைடர்மேன் 2ல் இருந்த மாதிரி ப்ளூ கலரில் இல்லாமல் கொஞ்சம் ஹியூமன் ஃபார்மில் இருக்கிறதுக்கு காரணமாகவும் இந்த அவரோட செஸ்ட்டில் இருக்கிற இந்த ஆர்க் ரியாக்டர் காரணமாக அமையலாம். ஸோ நாம் இதை அந்த மூவி வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ட்ரெய்லரில் கவனித்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி கிட்ட நடக்கிற ஃபைட்டில் எலக்ட்ரோ, சாண்ட்மேன் மற்றும் லிசார்டை மட்டும்தான் இந்த ஃபைட்டில் இருக்க மாதிரி காட்டுறாங்க. க்ரீன் காப்ளின் மற்றும் டாக்டர் ஆக்டோ ஆக்டேவியஸ் இந்த ஃபைட்டப்போ காணாமல் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட யூனிவர்ஸுக்கு போகிறதாகவும் அமைஞ்சிருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் பார்த்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரில் இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிலேருந்து நெட்டும் எம்ஜேயும் கீழே விழுற மாதிரி ஒரு சீன் ஒன்று வருது. ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ட்ரெஸ்ஸோட அங்கே நிற்கிற மாதிரி ஒரு சீன் வருது. ஸோ அது பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஆண்ட்ரூ கார்ஃபீல்ட் இல்லாட்டி டோபி மெக்கர் ஸ்பைடர்மேனாக தான் இருக்கணும். அவரோட ஆர்ம் இந்த ட்ரெய்லர் இருக்கிறது நல்லாவே விளங்குது. ஸோ இதை ட்ரெய்லரில் எடிட் பண்ணும்போது மறந்துட்டாங்களோ தெரியாது. ஸோ இந்த ட்ரெய்லர் நான் பார்த்த அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்சோட கிளாத் ஆஃப் லிமிடேஷனை தான் சொல்ல வரேன். ஸோ ஸ்பைடர்மேனுக்கும் டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கும் நடக்கிற ஃபைட்டில் ஒன்றில் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் வந்து ஸ்பைடர்மேனை துரத்திட்டு போகிற மாதிரி சீன் அமையுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கிட்ட அந்த க்ளோத் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் சீன் ஒன்று வரும். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கிட்ட அந்த க்ளோத் இருக்காது. ஸோ இந்த ட்ரெய்லரோட ஃபைனல் ஷாட் அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸாக்ட் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸில் இருந்த மாதிரி பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கார். அவர்கிட்ட அந்த க்ளோத் காணப்படலை. ஸோ ஸ்பைடர்மேன் டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கான இந்த சண்டையும் போது பார்த்தீங்கன்னா அந்த க்ளோத்துக்கு ஏதாச்சும் நடந்திருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் வந்து க்ளோத் இல்லாமல் தான் இருக்க மாதிரி இந்த மூவியில் வரதுக்கான வாய்ப்பும் அதிகமாக காணப்படுது.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஆக்டோ ஆக்டேவியஸும் எலக்ட்ரோவும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நின்று சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பீட்டர் பார்க்கரோட ஹோமாக தான் இருக்கணும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ வந்து டாக்டர் ஆக்டோ ஆக்டேவியஸை அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியில் வந்து கண்டிப்பாக ஸ்பைடர்மேனுக்கு சம்மந்தப்பட்ட யாராவது ஒரு ஆள் இறப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து கட்டாயம் எம்ஜேவாக இருக்காது. என்னத்தான் எம்ஜே கீழே விழுற மாதிரி காட்டியிருந்தாலும் இதே ட்ரெய்லரில் வந்து ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா எம்ஜேயும் ஸ்பைடர்மேனும் கட்டி பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த கீழே விழுற சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எம்ஜே வந்து இந்த மூவியில் இறக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நெட் தான் இந்த மூவியில் இறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுது. ஸோ லாஸ்ட்டாக ஆண்ட்ரூ கார்ஃபீல்ட் மற்றும் டோபி மேக்கர் இந்த மூவியில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காங்க. ஸோ லீக்கான செட் ஃபோட்டோ முன்னில் இருக்கிற அத்தனை விடயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைடர்மேன் நோ ஹோமில் வர ஒரு சீக்வன்ஸில் சரியாக பொருந்தது. ஸோ அதை வச்சு சொல்லலாம் இந்த ரெண்டு ஸ்பைடர்மேனும் இந்த மூவியில் இருக்காங்கன்னு. அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா லிசார்ட், சாண்ட்மேன், எலக்ட்ரோ மூணு பேரும் பார்த்தீங்கன்னா டாம் ஹாலண்ட் நோக்கி வார மாதிரி ஒரு சீன் வந்திருக்கு. டாம் ஹாலண்ட் ஸ்பைடர்மேன் பார்த்தீங்கன்னா சாண்ட்மேனை நோக்கி போகிற மாதிரி மட்டும்தான் காட்டிருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ லிசார்டும் பார்த்தீங்கன்னா வேறு திசையை நோக்கி போகிற மாதிரி தான் இன்னொரு சீக்வன்ஸ் அமைஞ்சிருக்காங்க. ஸோ அதிலே விளங்கி ஸ்பைடர்மேன் தனியாக இல்லை, அவருக்கு துணையாக மற்றும் ஸ்பைடர்மேன் இருக்காங்கன்னு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் கவனிக்காத ஏதாச்சும் நான் சொல்லியிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.